வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இம்மாதம் நடைபெறும் என்று கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய லக்னத்திலே சூரியன், ஐந்தாம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்திலே குரு, உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்திலே சனி, பதினோராம் இடத்திலே கேது, இப்படிப்பட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு இம்மாதம் ஓரளவுக்கு சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் அவரே இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். பொருளாதாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் பேச்சு இனிமையாக இருக்கும். பேச்சினால் நற்பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் சகாயம் அடைவார்கள். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மூன்றாம் அதிபதியாக புதன் வரக்கூடிய காலங்களிலே சகோதர சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. நான்காம் அதிபதியாக சந்திரன், அம்மாவுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே பார்க்கும் வேலையிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். வேலையிலே ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை, ஒரு சிலருக்கு வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலங்கள், அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம், அல்லது லாங்காக லீவ் போட வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே குரு சஞ்சாரம், வேலையிலே ஒரு சிலருக்கு முன்னேற்றம், ப்ரொமோஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அரியர்ஸ் பணங்கள் ஏதாவது வருவதற்கான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு இம்மாதம் உண்டு. ஏழாம் இடத்திலே சுக்கிரன், திருமணம், சுபகாரியங்கள் போன்ற நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சந்தர்ப்பம் அமைவதற்கான வாய்ப்பு இம்மாதம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய் வரக்கூடிய காலங்களிலே உடல் ஆரோக்கியத்திலே சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் இம்மாதம் உண்டு. ஒன்பதாம் அதிபதியாக குரு, அவர் ஆறாம் இடத்தில் இருப்பதால் வேலை நிமித்தமாக ஒரு சிலருக்கு அன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ், ஹையர் ஸ்டடிக்கான பாசிபிலிட்டிஸ் இம்மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்திலே சனி நீண்ட தூர ஜேர்னி பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இம்மாதம் உண்டு. பத்தாம் அதிபதியை சனியை ஒன்பதாம் அதிபதியாக வருவதால் வேலையிலே ஒரு முன்னேற்றம், வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அதோடு விஷா கிடைக்காதவங்களுக்கு விஷா இம்மாதம் கிடைக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்திலே கேது, உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. பன்னிரெண்டாம் அதிபதியாக குரு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே தேவையற்ற விரயம், தேவையற்ற நஷ்டம், வைத்திய செலவுகள் இம்மாதம் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. நான்காம் அதிபதியாக சந்திரன் வரக்கூடிய காலங்களில் புதுசாக ஏதாவது படிக்கிறதா இருந்தால் இந்த மாதம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் இம்மாதம் சுமார் தான். அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதியாக சூரியன் வரக்கூடிய காலங்களில் ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப உத்வேகமான மாதம். அதோடு அஞ்சாம் இடம் பாலிடிக்ஸ் கொஞ்சம் சுமாராகவே இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷனில் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. ஆறாம் அதிபதியாக ஜாதகத்திலேயே புதன் வருவதால் உங்களுக்கு இந்த காலங்களில் லோன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், எதிர்பார்த்த லோன் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்பட்டு லோன் கிடைக்கும். அந்த லோன் நல்ல விதமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏழாம் இடம் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில், அது உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு புதியதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் அதிபதியாக செவ்வாயை வர்றதுனால இக்காலங்களில் சகோதர சகோதரிய கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு விலகுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒன்பதாம் அதிபதியாகவும் உங்களுக்கு சனி வரக்கூடிய காலகட்டங்களில் மேலே ஃபர்தராக லாங் ஜேர்னி போவதற்கான வாய்ப்பு, ஹையர் ஸ்டடிக்கான பாசிபிலிட்டிஸும் ஒரு சிலருக்கு உண்டு. Change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities உண்டு. பத்தாம் அதிபதியாக சனி அவரும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் வேலைகளை ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு இம்மாதங்கள் அமைவும். அடிக்கடி இந்த மாதம் லீவ் போட வேண்டிய காலங்கள், லாங் டூர் போக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பானதுன்னு தான் சொல்லணும். இக்காலங்களில் இம்மாதத்தில் உங்களுக்கு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய காலங்களில் முன்னோருடைய தரிசனம், மகான்களுடைய தரிசனம், ஞானிகளுடைய தரிசனம் உங்களுக்கு சிறப்பு. இது மாதிரி அதோடு மட்டும் இல்லாமல் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதனால் உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் பள்ளிவாசல் கொஞ்சம் ரெகுலராக ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா மிகவும் நற்பலன் உண்டு. நன்றி, வணக்கம்.